கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இந்த endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியில கர்த்தர் சொல்லுவது, கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். ஆண்டவர் நம்முடைய இருளை அவர் வெளிச்சமாக்குகிற கர்த்தர். எப்படின்னா, இதுவரையிலும் நமக்கு ஒரு எல்லா காரியங்களும் தொட்டதெல்லாம் பயங்கரமான தோல்வியை சந்தித்திருப்பீங்க. ஆனா இந்நாள் முதல் உங்களுடைய இருள் வெளிச்சமாய் மாறுகிறது. இது கர்த்தருடைய வார்த்தை. ஏன்னா கர்த்தருடைய மகிமை உங்க மேல உதிச்சிட்டு. இன்னைக்கு நம்ம எல்லாரும் காலையில் எழும்பணும்னு பாருங்க, நிறைய பேர் போனோடனே நம்ம எழும்பணும்னா லைட்டு போடுவோம். சர்ச்சைக்கு போனா முன்னால உள்ள புல்பிட்டில் லைட்டு போடுவோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு, உங்க இருளை கர்த்தர் வெளிச்சமாக்குகிற கர்த்தர். எவ்வளவு அருமையா சங்கீதங்கள் புஸ்தகம் 18வது 28வது வசனத்துல, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். ஆண்டவரே, விளக்கை ஏற்ற முடியல, எண்ணெய் வாங்க கூட காசு இல்லை. எங்க வீட்டுல விளக்கு கொளுத்ததுக்கு எண்ணெய் வாங்க கூட காசு இல்லை, கரண்ட்டுக்கு பணம் கட்ட கூட காசு இல்லை. நான் எவ்வளவு சீமானா இருந்தேன், எல்லாம் டைட் ஆயிட்டு, என் தொழில பெரிய நஷ்டம், எனக்கு குடும்பத்துல எல்லாமே தொட்டது தொலங்க முடியலன்னு நீங்க நினைத்தால், கர்த்தர் இன்று உங்கள் வெளிச்சத்தை இருளை வெளிச்சமாக்கி, ஏசாயா 60 சொல்லியிருப்பார், உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. நீங்க விளக்கை ஏத்தின உடனே கர்த்தருடைய ஒளி உங்க வீட்டுல வந்துட்டு. விளக்கு எது? ஆண்டவர் கொடுக்கிற பிரகாசம். நம்ம எப்போ தேவ சமூகத்துல வந்து தேவனை துதிக்க ஆரம்பிக்கிறோமோ, தேவனிடத்தில் நம்முடைய விண்ணப்பத்தை வைக்கும் போது விளக்கு ஏற்றப்படுகிறது. அப்பவுமே கர்த்தருடைய மகிமை வந்துட்டு. ஏசாயா 60 2வது வசனத்துல சொல்லுவார், இருள் பூமியும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனால் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். அப்ப எது உலகத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், கர்த்தர் உன் மேல உதிப்பார். இந்நாள் வரை உனக்கு பலவிதமான சோதனை சந்தித்திருப்பாய். இன்னையிலிருந்து பாருங்க, வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னை தருகிற கர்த்தர். அப்போ வெளிச்சம் இருள் மாறிட்டா உங்க கையில கொஞ்சம் போல வெண்கலம் இருக்கலாம், அதை பொன்னாய் மாற்றி தருவார். மரங்களுக்கு பதிலாக வெண்கலத்தை தருவார். அதுக்கும் பிறகு பாருங்க, கற்களுக்கு பதிலாக இரும்பை தருவார். அப்போ உங்க வீட்டுல கொஞ்சம் கல்லு தான் கிடந்திருக்கும், அது இரும்பா மாறும். இரும்பு வெண்கலமா மாறும், வெண்கலம் பொன்னாய் மாறும். அப்போ இதுவரையிலும் ஒரு 10 ரூபா இருந்திருக்கும், அது 100 ஆகும், அது 1000 ஆகும், அது 10,000 ஆகும், லட்சம் ஆகும், கோடியாக கர்த்தர் மாற்றி தருவார். ஆபிரகாம் ஒரு பிள்ளையை பெற்றான், ஈசாக்கு. ஈசாக்குக்கு 2 பிள்ளை. யாக்கோபுக்கு பாருங்க 12 பிள்ளை. இப்படி பெருக்கத்தின் தேவனாயிருந்து உங்க வீட்டுல சமாதானம் சந்தோஷம் நிலைத்திருக்க, இருள் மாறி போய் சுகத்தோடு பலத்தோடு சமாதானத்தோடு உங்கள் குடும்பத்தில இங்க நிலைத்திருக்க, உங்க வீடு பொன்னாய் விளங்கும் என்று இந்த வசனத்தின் மூலமா நானும் உங்களை வாழ்த்துகிறேன். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. எங்கள் நல்ல தகப்பனே, இன்று சொன்னது போல இந்த குடும்பத்தில் உள்ள இருள் நீங்கி பெரிய வெளிச்சத்தை கட்டளையிட்டுங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் கர்த்தர் உதித்தீங்கப்பா. அந்த வீடு சந்தோஷத்தால் நிறைந்திருக்கிறது. என் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.